காவல் நிலையத்தில் விசாரணை கைதியை சுட்டுக் கொன்ற காவல்துறை ஆய்வாளரை பணி நீக்கம் செய்ய வலியுறுத்தி நெல்லையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் சந்தையில் மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது விசாரணை கைதியை சுட்டுக் கொன்ற காவல் அதிகாரி காளிதாஸ் இது என்கவுண்டர் என போலியாக நாடகமாடுவதாக கண்டனம் தெரிவித்தனர். அவரை பதவி நீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும் என்றும் அவரது குடும்பத்திற்கு அரசு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
இந்த படுகொலையை கண்டித்தும் காளிதாஸ் மீது அரசாங்கம் இப்போது விதித்திருக்கிற தற்காலிக பணியிடை நீக்கத்தை ரத்து செய்து நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும், அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், மேலும் அவர் குடும்பத்தார் குடும்பத்தாருக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஐந்து லட்சம் நஷ்டஈடு போதாது, அது இருபத்தி ஒரு வயதுக்கு சமமான இருபத்தி மூன்று வயது இருபத்தி மூணு சமமான இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும், அவர் குடும்பத்தாருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் தமிழக அரசத்தை கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.